எண்ணூரில் வாயு கசிவு ஏற்பட்ட தனியார் நிறுவனத்தை தற்காலிகமாக மூட தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் தீபா, இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
சென்னை எண்ணூர் பெரிய குப்பம் பகுதியில் கோரமண்டல் இன்டர்நேஷனல் லிமிடெட் தொழிற்சாலை இயங்கி வருகிறது. நேற்று சுமார் இரவு பதினோரு மணி அளவில் இந்த தொழிற்சாலையிலிருந்து திடீரென அந்த நேரத்தில் எண்ணெய், அதாவது முழுமையாக அமோனியா ஏற்றுமதி செய்ய தயாரிக்கின்ற அந்த நிறுவனத்தில் அமோனியா என்ற அந்த கேஸினால் இப்பகுதியில் குப்பம் உள்ளிட்ட கிராமங்களில் அந்த அமோனியா கேஸ் பரவியதால் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களுக்கு கண் எரிச்சல், மூச்சு திணறல் ஏற்பட்டு சிலர் மயக்கம் அடைந்ததால் ஆம்புலன்ஸ் மூலமாக அவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அச்சமடைந்த அந்த பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியேற உடனடியாக சம்பவ இடத்திற்கு காவடி காவல்துறை ஆணையர் மற்றும் அந்த சட்டமன்ற மாநகராட்சி சட்டமன்ற உறுப்பினர், மாநகராட்சி அதிகாரிகள், அது மட்டும் இல்லாமல் மாசு கட்டுப்பாடு அவர்கள் அனைவருமே அங்கு சென்ற இயல்பு நிலைக்கு அது சுமார் மூன்று மணி நேரத்துக்கு பிறகுதான் இயல்பு நிலை இருந்தது. உடனடியாக மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக அதிகாரிகள் அந்த காற்றினால் கலந்த அந்த அமோனியா கேஸை ஆய்வு செய்தனர். தற்போது பார்த்தீர்கள் என்றால் அமோனியம் ஜீரோ லெவல் தான், காற்றில் பரவாமல் ஜீரோ லெவல் இருக்கிறது. இருந்த போதும் அந்த எண்ணெய் அந்த குழாயில், அதாவது அந்த அமோனியா வரதுக்கு அந்த குழாயில் கசிவு ஏற்பட்டால் தான் இந்த பிரச்சனை ஏற்பட்டது இருக்கிறது என தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு தெரிவித்ததன் அடிப்படையில் தற்போது இந்த எண்ணூரில் உள்ள அந்த கோரமண்டல் இன்டர்நேஷனல் ஆலயம் வந்து தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டு மூடப்பட்டிருக்கிறது. தற்போது இதற்காக அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலமாக ஒரு குழு அமை இருக்கிறது. அந்த குழு மூலியமாக தற்போது அந்த தொழிற்சாலை ஆய்வு செய்த பிறகு அறிக்கை சமர்ப்பித்த பிறகு அந்த தொழிற்சாலை இயங்குவது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்று தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.